என்றால் இவர்கள் கருத்தை தைரியமாக, ஏன்னா வாக்கு கேட்கணும் அவசியம் இல்லை, கருத்தை சுதந்திரமாக கொடுக்குறாங்க. அதான் மற்றவங்களாம் பார்த்தா இப்போ கவுன்சிலர்லாம் பார்த்தா இங்கே இருக்கிற ஓட்டு கட்டுருமோன்னு பயந்துட்டே வந்து வாங்கலாம். எல்லாம் உட்காந்து ஒருத்தன் பக்கம் எங்கள் கவுன்சிலர் பட்டை போட்டுட்டு உட்காந்துருக்கான். பட்டை இந்த பட்டை இல்லை, இந்த பட்டை போட்டு உட்காந்துருக்கான். ஏன் இப்போ வந்து கவுன்சிலர்லாம் பயந்துட்டு உட்காந்துருக்கான். ஏன்னா எனக்கு ஓட்டு போடுவான் மக்கினுடைய பயந்துட்டே உட்காந்துருக்கான். மாறி மாறி மேலே அவன் மக்கின். ஆக கருத்துக்கள் அவர்கள் சொல்லுகின்ற கருத்துக்கள் இப்போ பார், பெரியாரை வந்தால் இப்போ ஒரு நாள் சொன்னாங்க, இப்போ பார் நம்ம பெரியாரை வந்து இப்போ பெரியாரை எதிர்த்தாங்கன்னா டெபாசிட்டை எதுக்கு உணர்வை மக்கள் டெபாசிட் போச்சு. சீமான் கத்துனா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிக்கும் போது பெரியாரை பற்றி பேசுவான். ஆனால் இன்னைக்கு ஆளான பிறகு தலைவரான பிறகு இப்போ பெரியாரை பற்றி க- ஏடா கூட்டமாக பேசும்போது, ஆனால் எல்லா கட்சியும் இங்கே பெரியாருடைய படத்தை போட்டு நோட்டீஸ் அடிக்கிற கட்சிகள்லாம் இந்த தினம் அவன் மக்களே இந்த தினம் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் பெரியாரை மறக்கவில்லை. பெரியாருடைய அவரை மறக்கின்ற நேரம் இங்கே பெண்கள் மேடைக்கு முன்பாக உட்கார்ந்துருக்காங்கன்னா ஒரு காலத்தை பின்னால் உட்கார முன்னாடி உட்கார முடியுமா? முன்னாடி உட்கார முடியுமா? கல்யாணத்துக்கு போனால் முன்னாடி உட்கார முடியுமா? எல்லாம் பின்னால் உட்காந்துருக்கும். பின்னாடி உட்கார நின்றுட்டு இருப்பாங்க. இப்போ பார்த்தா பின்ன இப்போ ஆண்கள்லாம் நிற்கிறான், பெண்கள்லாம் உட்காந்துருக்கும், சேர்ல போட்டு உட்காந்துருக்கும். ஆக அவருடைய கருத்து இப்போ நல்லா போயிட்டு இருக்கு, இப்போ செயல்பட்டு இருக்கு. ஆனால் அதுக்கு வலுவாக நம்முடைய கலைஞர் அவர்களும் இங்கே இங்கே முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தோம்னா இப்போ கவுன்சிலர் தானே உட்காந்துருக்கீங்க. அவன் அவன் முன்னாடிலாம் இப்போ வந்துச்சு, கவுன்சிலர் ஆயிடுச்சு. இப்போ அவன் முன்னாடி பயந்து நிற்கிறான், ஆம்பளையெல்லாம் பயந்து நிற்கிறான். அது எல்லாம் பெரியாருடைய எண்ணத்தை இப்போ மக்கள் உணர்ந்து கொண்டார்கள். ஏன்னா அவங்கெல்லாம் இப்போ சீட்டில் உட்கார்ந்தனால பெண்கள் இப்போ வந்து இப்போ இங்கே வந்திருக்காங்க பாருங்க, அவங்க எவ்வளோ கொள்கை வீரர்களாக ஆக உணர்வுடன் இருக்கின்ற இயக்கத்திற்கு நாம் தலை வணங்குகின்றோம். ஆக கருத்துக்களை ஓட்டுக்கும் இல்லை, நாட்டுக்கும் இல்லை, நோட்டுக்கும் இல்லை, உணர்வை உணர்ச்சியாக காட்டுகின்ற அவர்கள் இந்த திராவிட கழகம். அத்தகைய திராவிட கழகத்துடைய தீர்மானங்கள் ஒவ்வொன்றும் மணிரத்தம் சொல்லலாம். ஆக இந்த நிகழ்ச்சியை இந்த சிதம்பரத்தை இன்னும் வீதியாக இன்னும் கும்பலாக வந்திருக்க வேண்டும். நாங்களாம் கும்பலாக பார்த்தா தான் கூட்டமே பேச மூடு வரும். ஆனால் உலகத்துக்கு கூட்டம் இல்லாவிட்டாலும் தங்களுடைய கருத்துக்களை உணர்வாக உணர்ச்சியாக பேசுகிற இயக்கம். ஆக கம்யூனிஸ்டுகளும் சரி, திராவிட கழகமும் சரி, ஒரு மைக்கு மைக் இருந்தால் போதும், இங்கே பேரை இருந்தால் போதும், இங்கே பேசி தன்னுடைய கொள்கை போராட்ட போராட்ட வீரர்கள் வந்தாங்க. அது ஒரு தைரியம். எங்கெல்லாம் கூ கூட்டம் பார்த்தாதான், கூட்டத்தை பார்த்தாதான் பேசவும் மூடு. என்னடா பே கூட்டத்தை காணுமே, என்னடா காணுமே, பேசவும் மூடு வராது. ஒரு கூட்டம் இல்லாமல் வந்தாலும் பேசி அதை பேசி தெரிய வைக்கின்ற வகையில் தன்னுடைய உணர்வுகளை உணர்ச்சிகளை தைரியமாக பெரியார் அவர்களுடைய ஊட்டிய தைரியம். தொண்ணூற்றி ரெண்டு வயதிலும் இங்கே இளைஞரை போல் அவரு எழுந்திருக்கிறார், நான் தடுமாறிட்டேன். அவரு பக்கனை எழுதுகிறார். அந்த அது அது மக்கள் இப்போ நம்மளாம் பார்த்தா இப்போ அந்த அது பார்க்கணும். அதான் உடல் ஆரோக்கியத்துக்கு மன தைரியத்து மன தைரியம். ஏன்னா இப்போ இங்கே அந்த அளவுக்கு தைரியமாக கருத்துக்களை இந்த தொண்ணூற்றி ரெண்டு வயதிலும் நம்மளை இங்கே பேச இங்கே உணர்ச்சி சுட்டி காட்டுகின்ற நேரத்தில் சுட்டி காட்டுகின்றார்கள், கொட்டுகின்ற நேரத்தில் கொட்டுகின்றார்கள். அதுதான் கருத்து சுதந்திரத்தை திராவிட கழகம் பெரியார் வைத்த மண், பெரியார் வைத்த விதை. யாரை பெரியாரை பற்றி பேசுகின்ற தலைவர்கள்லாம் பெரியாரை முன்னால பெரியாரை பற்றி பேசினாவே கல்லடி விடுறோம். இப்ப பெரியாரை புகழ்ந்து பெரியாரை புகழ்ந்து இப்ப பெரியாரை பற்றி பேசினாவே ஏசினாவே இங்கே வாக்கடி உண்டு, வாக்காலே அடிக்கிறார்கள், வாக்காலே அடிக்கிறார். இப்ப நாங்களாம் இப்ப பதவி சொல்ல வேற மாதிரி பேசலாம். பெரியாரை பற்றி பேசிட்டு ரோட்ல வரலாமா? இப்ப பாருங்க, இப்ப எல்லாம் புது புது டிராமாலாம் வருது. என்னன்னா செல்போன் வேற ஒண்ணும் கிடையாது, செல்போன்ல ட்ரெண்ட் ஆகணுமா. இப்ப வந்து ஒரு சினிமா படத்துல வந்து இந்த பாஸ்கர் ஒரு நடிகன், அவன் சாட்டையால அடிச்சு ஒரு டான்ஸ் ஆடிக்கிறது போயிட்டான், டான்ஸ் சாட்டாலே அடிச்சு விட்டுருவான். அதை பார்த்துக்கிட்டு இப்போ ஒரு அண்ணாமலை நடிக்கிறான், பச்சை வேஷ்டி கட்டான், அவனும் பச்சை வேஷ்டி கட்டிக்கிறான், இவனும் பச்சை வேஷ்டி கட்டிக்கிட்டு பட்டை போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு ஒரு சாட்டையால் அடிக்கிறான். இந்த மாதிரி என்னத்துக்கு எதுக்காக அடிச்சான்னு அவன் மர வேண்டி போயிட்டு இருக்கிறான். இப்போ எப்படியாச்சும் மறையணும். அதுக்கான செல்போன், செல்போனில் அந்த ட்ரெண்டை கலப்பலானா போட்டு உணர்ச்சி மக்கள் இது நிறைய இப்போ தமிழ்நாட்டில் ஒன்றும் பண்ணாலும் பேசக்கூடாது. தமிழ்நாட்டில் இதெல்லாம் பண்ண முடியுமா? அதெல்லாம் வடநாட்டில் வேணால் காட்டி ட்ராமா காட்டலாம். இங்கே ட்ராமாலாம் காட்டி போட்டு புதுசாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கலாம். பாரு, இந்த பட கம்பெனியில் சினிமா டிக்கெட்டு சினிமாவில் டைரக்ஷன் பண்ண முடிஞ்சாலும் சினிமா ஒரு கம்பெனி ஆரம்பிச்சுட்டு ஒரு கம்பெனி ஓடிக்கிட்டு அவன் பேசும்போது இங்கெல்லாம் பேசி ஒரு மைக்கு தான் பேசுவீங்க. ஒரு சைடில் ஒரு மைக் இருக்குது, எதுக்குன்னு தெரியல, எதுக்குன்னு தெரியல. சைடில் ஒரு ஒரு கேமரா விட்டுக்கு எதுக்கு அது பார்த்தா கையை அப்படிங்கிறா, வலுப்பு வந்த மாதிரி பேசுறான் அப்படிங்கிறா. அது எப்படி எப்படி பாலகிருஷ்ணன் பேச அவர் பேச கருத்து எப்படி வருது பாருங்க. அவன் போடுறான் அந்த சினிமாவில் அந்த டைரக்ட் பண்ணி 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 அதே ஆக்ஷன். ஆக நடிக்கிறானுவோ, நடித்து ஓட்டு வாங்கலாம் தான் பார்க்குறான், முட்டி பார்க்குறானா. தமிழ் மண், பெரியார் விதைத்த மண், பெரியார் விதைத்த விதை தமிழ்நாடு ஏற்றையப்பா என்னைக்கு மக்கள் விட்டு கொடுத்தாங்களா? இதுதான் ஆக இப்போ வந்து அடுத்த கம்பெனி ஒன்று கம்பெனி ஆரம்பிச்சுட்டார். எல்லாம் பாருங்க, இந்த எலெக்ஷன் இருபத்தி ஆறு எலெக்ஷன் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றோம், நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றோம். இந்த ஆறு மாசத்தை என்ன கலக்க பார்க்கலாம் பாருங்க. இந்த ட்ரெண்டை வச்சுக்கிட்டு அவன் ஒரு கம்பெனியா பாரியா ஓட்டு கேட்கறதுக்கு அதுக்கு என்ன ஒரு கம்பெனி, அதுக்கு ஒரு கம்பெனியா அவன் சந்திச்சானா இவன் சந்திச்சானா அதுக்கு ரெண்டு நாள் டிவியில் ஓட்டுறான். ஏன்னா டிவி சேனல் நிறைய வந்து போச்சு. அவனுக்கும் இப்போ அவனுக்கும் வந்து செய்தி கிடைக்கும், ஏதாவது ஒரு செய்தி. அவன் போனாலும் போனான். இந்த மாதிரியா விடுதலை சிறுத்தை கட்சியில் ஒரு கட்சியில் ஒருத்தன் வந்தாயா, அவனை வந்தவன் தூக்கி முதல்ல துணை பொதுச் செயலாளர் என்ன கொடுத்தீங்க? உங்களுக்கு வேணும் அந்த வேலை. யாரால உழைச்ச வேணாம். இங்கே தமிழ் உலகர் தான் கிடக்கிறான். இந்த கிட்டு உரையா இப்போ அவங்க அங்கேயே கிடக்குறாங்க கிட்டு. அவனை ஒன்றும் போய் ஆக மாட்டேங்க. வந்தவொடனே துணை பொதுச் செயலாளராக இந்த திமுக வந்து வார்டு செயலாளர் வரதுக்கு விட மாட்டாங்க, வார்டு செயலாளர் கூட விட மாட்டேறான். என்ன அறவாழி நீ உனக்கே பிடிக்கிட்டு அடிக்கிறாங்க இப்போ பாவத்தை போங்க. வந்தோடனே ஆதவ அர்ஜுனா போய் த துணை பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் போட்ட உடனே ஒரு ஆறு மாதத்தில் பார்த்தா அவன் ஒரு கம்பெனி ஆரம்பித்தான். இவன் ஐடிங்கெல்லாம் கால் மேலே கால் போடுறான், கால் மேலே கால் போட்டுக்கிட்டே பேட்டி கொடுக்குறாயா. என்னமோ பேருங்க பேராசிரியர் எங்கள் ஐயா அவர்கள் தொண்ணூற்றி ரெண்டு வயசுல எவ்வளோ பக்குவமாக உட்கார்ந்து எவ்வளோ அடக்கமாக உட்கார்ந்து அவர் அவர் பேட்டி கொடுக்கிறார்கள். இவன் கால் மேலே கால் போட்டு அவன் மாதிரி அது அது நோட்டு அடித்து வந்தவன் நான். அது என்ன தெரியுமா, அது லாட்டியில் வந்த பணம், அது அது பிக்கப் பண்ண பணம், அது வேற ஒன்றும் கிடையாது. அது பிக்கப் பண்ண பணம், அது பக்க பிக்கப் பண்ண பணத்தை வந்து முதலி போடுறான். இங்கே விடுதலை நல்ல வேலை விடுதலை நான் அப்பயே சொன்னேன், அதாவது சிந்தனை சரி சொன்னேன், அந்த வேனில் ஏறாதீங்க, இந்த வேனுக்கு இந்த ஜீப்பே போது ஓட்டு கேட்கும் போது அதை ஏறா சொன்னேன், கரெக்டாக சொன்ன அப்பயே என்ன கேட்டு சொன்னா இல்லையா, சொன்னா இல்லையா, அந்த அந்த வேனில் ஏறாதீங்க, இந்த வேன் ஜீப்பில் சாதாரண நம்ம நார்மல் ஸ்டைலை மாறக்கூடாது, கேரக்டர் மாறக்கூடாது. மாற்ற அதே மாதிரி போனால் விட்டுட்டு போனால் உடனே இந்த கட்சி விட்டு போனால் அந்த கட்சியை நீக்கணும்னா அங்கே போய் விஜய் கம்பெனிக்கு போனால் அங்கே அந்த பட கம்பெனிக்கு போனால் துணை அங்கே போனால் ரப்பர் ஸ்டாம்ப் துணை பொதுச் செயலாளர். இதை பொதுச் செயலாளரா நம்ம ஆமாம் ஏதோ ஒரு பொதுச் செயலாளர், ஏதோ ஒரு பிரிவு. ஆக இதெல்லாம் ஒரு கம்பெனி இப்பெல்லாம் புதுசு புதுசாக ஆரம்பிச்சுட்டு அவன் வருங்காலம் அந்த சினிமாவில் டைரக்டர் அந்த சினிமாவில் கூட்டம் போட்டு ஒரு ஒரு கட்சி நடத்துவான். ஒரு முதலமைச்சர் ஒரு நாள் முதல்வர், ஒரு வார்டு கவுன்சிலர் வந்து அங்கே ஊர் தெருவில் நாராடிக்கும் ஏசுவான். என்ன மக்கின்னு ஒரு நாள் முதல்வர் மாரி அந்த சினிமாவில் வந்து அடிச்ச மாதிரி இவனும் நம்மளும் பத்து மாதத்தில் முதலமைச்சர் ஆயிடலான்னு கனவு கண்டுட்டு சினிமாவிலே கனவு கண்டுட்டு உட்காந்துருக்க இந்த மக்கள், இந்த மண் திராவிட திராவிட பெரியார் வைத்த மண், பெரியார் உழுத மண், அதை ஏற்றுக்கொள்ளாது நடிகர்கள் வாக்கு. ஆக இதையெல்லாம் மக்களை ஏமாற்றுகிறவர்களை இப்போ வந்து இப்போ இப்போ போராட்டம் பண்ணுறவங்கலாம் இப்போ வந்து இப்போ ம ரொம்ப மலையில் வந்து கோழி வெட்டாங்களா வெட்டாங்களா அவன் கறி சா வீட்டு போராட்டம் பண்ணும்போதே கறி சாப்பிட்டு தான் வந்து போராட்டம் பண்ணுறான்.
எவனோ போராட்டம் பண்ணவனா வந்து அதுக்கு எவனுக்கு சும்மா வந்தாலும் விரதம் வந்தான்டா, ஒரு காவி வேஷ்டி கட்டிக்கிறான், துண்டை போட்டுக்கிறான், மணி போடுறான், அவன் பார்த்தா பட்டை அடிச்சுட்டு வந்துடுறான். உண்டா இல்லையா? அவன் வந்து போராட்டம் பண்ணி இப்போ ஏமாற்றி ஒரு இதில் காரணமே இந்த டிவி தான். இந்த செய்தியை பெருசாக்கி நாட்டை குட்டிச்சாராக்க வேண்டும் என்று நல்லவர்களை துவங்கிய முன்னிலைப்படுத்துங்கள். ஆக அத்தகைய திராவிடர் கழகம் இங்கே நம்முடைய சிதம்பரத்தில், இந்த சிதம்பரம் அரசியல் தலைநகரம், இங்கே உருவாக்கிய பல பல தலைவர்களை பல இன்னும் பேராசிரியர் இங்கே வளர்ந்தவர், பேராசிரியர் இங்கே படித்தவர், அதே போல் நாஞ்சில் மனோகரன் இங்கே படித்தவர், அதே போல் இங்கே நெடு நாவல நெடுஞ்செழியன் இங்கே படித்தவர், எல்லா அரசியல் தலைவர்களும் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் இங்கே நடக்கின்ற பொதுக்குழு கூட்டம் வெற்றிகரமாக நடக்க இருக்க வேண்டும், வழிகாட்ட வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.